வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. பொங்கல் பரிசு தொகை 3000, மகளிர் உரிமை தொகை 1000 வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் விரைவில் ஆங்கில புத்தாண்டு 2026 பிறக்க உள்ள நிலையில் பொங்கல் பரிசு எப்போது வழங்கப்படும் என்று அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். முன்னதாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் இது அரசுக்கு மிகப்பெரிய செலவீனத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த சூழலில் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்குவதற்கு வாய்ப்பிருப்பதாக கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பரிசுகள் வழங்கும் பணிகள் வரும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் முடிவடைந்துவிடும் என்று தமிழக அரசின் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். அப்படி பார்த்தால் அடுத்த சில நாட்களில் 2026 பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகி உடனடியாக டோக்கன் விநியோகம் செய்யும் பணிகள் வீடு வீடாக சென்று நடைபெறும் என தெரிகிறது. ஏற்கனவே இலவச வேட்டி சேலைகள் வந்து அந்தந்த ஏரியாவுக்கு அனுப்பி வைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாயும் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வாக்கில் வங்கிகளில் வர வைக்கப்படும். ஆனால் அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வரவுள்ளது. எனவே வீடுகளில் உரிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு ஜனவரி 9 அல்லது 12ஆம் தேதி பெண்களுக்கு உரிமை தொகை கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இது பாசிபிள். அந்த 3000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிய வரல. நிறைய பேர் இன்னும் யாருமே வெளிப்படையாக சொல்லலை. சீக்கிரம் சொல்லுவோம் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அமௌண்ட்டுங்கிறத வெளிப்படையாக சொல்லலை. பட் அரசியல் வட்டாரங்களில் வந்து 3000 ரூபான்னு சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வ தகவல் வந்து அவங்க அறிவிக்கும் போது தான் தெரிய வரும்.